வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் கடக ராசிக்காரர்களுக்கான நாளைய ராசி பலன் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடக ராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே நாளைய நாள் எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்கள் எடுக்கிற முடிவுகள் சரியாக தான் இருக்கும். அந்த முடிவுகள் மூலயமா உங்கள் வாழ்க்கைக்கு மகிழ்ச்சி வந்து சேரும். ஓகேங்களா? எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் எந்த முடிவு பண்ணாலும் அது வெற்றியை தான் கொடுக்க போகுது. அடுத்ததாக கடக ராசிக்காரர்களோட வேலை மற்றும் தொழில் பலன் நாளைய தினம் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். நாளைக்கு உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒர்க்கெல்லாம் முடிக்கிறதுக்கு கொஞ்சம் டிலே ஆகலாம். ஆனால் அதனால் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. நீங்கள் பிளான் பண்ணி உங்களோட வேலைகளை செஞ்சால் கரெக்டாக செஞ்சு முடிச்சிட முடியும். தொழிலில் நாளைய தினம் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு வெற்றி கிடைக்க போகுது. அடுத்ததாக கடக ராசிக்காரர்களோட காதல் மற்றும் திருமண பலன் பற்றி பார்க்கலாம். நாளைய தினம் வந்துட்டு உங்கள் வாழ்க்கையில் உங்கள் காதலில் நடக்கிற விஷயங்கள் எல்லாமே ஒரு கதையிலையோ படத்துலேயோ வர மாதிரி நீங்கள் வந்துட்டு ஃபீல் பண்ணுவீங்க. உங்களோட லைஃப் பார்ட்னர் கூட நாளைய தினம் ரொம்பவே சந்தோஷமான ஒரு நேரத்தை செலவிடுவீங்க. ஓகேங்களா? அடுத்ததாக கடக ராசிக்காரர்களோட பணம் மற்றும் நிதி நிலைமை பலன் பற்றி பார்க்கலாம். நாளைய தினம் உங்களோட நிதி வளர்ச்சி ரொம்பவே அதிகமாக இருக்க போகுது. அதனால் நீங்கள் ரொம்ப சந்தோஷமாகவும் இருப்பீங்க. உங்கள் கையில் இருக்க பணத்தை நல்ல முதலீடு செய்கிறது மூலயமா உங்களுக்கு இன்னும் வருமானம் அதிகமாக தான் இருக்கும். ஓகேங்களா? அடுத்ததாக கடக ராசிக்காரர்களோட ஆரோக்கிய பலன் பற்றி பார்க்கலாம். நாளைய தினம் நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறதுனால உங்கள் ஆரோக்கியமும் ரொம்பவே சூப்பராக இருக்க போது. ரொம்ப ஹெல்த்தியாக இருப்பீங்க. ஹெல்தி ஃபுட் சாப்பிட்டு ஹாப்பியாக இருங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.